தமிழர் மரபு காக்கவும் பாரம்பரியம் போற்றவும் துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பம் பெருக. samugam ஊடக சொந்தங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹவுதிகளை வம்புக்கிழக்கும் சவுதி அரேபியா கடுந்தொனியில் மிரட்டல் விடுத்த ஹவுதிகள். சவுதி அரேபியாவின் மாஸ்டர் பிளான் என்ன? அதிரடியாக ஒன்று கூடிய முக்கிய நாடுகள். ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது Israel ராணுவத்தினரை கேமரா மூலம் கண்காணிக்கும் Hamas. அமெரிக்காவிற்கு காத்திருந்த மற்றொரு அதிர்ச்சி, கொள்ளையடிக்கப்பட்ட அமெரிக்க ராணுவ தளம். Israel மீதும் அமெரிக்கா மீதும் ஹவுதிகள் நடத்தி வருகின்ற தொடர்ச்சியான தாக்குதலே தற்போது சர்வதேச அளவில் அதிகளவில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதனால் எப்படியாவது ஹவுதிகளை வீழ்த்திவிட வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவும் Israel உம் தங்களால் முடிந்த அனைத்து செயற்பாடுகளையும் மேற்கொண்டு வருகின்றன. அதன்படி கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு ஏமனுடைய தெற்கு பிரதேசத்தினூடாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் கூலிப்படைகளும் ஏமனின் கிழக்கு பகுதியினூடாக சவுதி அரேபியாவின் கூலிப்படைகளும் தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு பதில் தாக்குதலை Yemen ஹவுதி இராணுவத்தினர் தரைவழியாக மேற்கொண்டிருந்தார்கள். இதன்படி ஹவுதிகள் துல்லியமாக தங்களது தாக்குதலை மேற்கொண்டு சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் கூலிப்படைகளை விரட்டி அடித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் சவுதி அரேபியா ஏமனுடைய முக்கிய தலைமை அதிகாரிகளுக்கு செய்தியொன்றை அனுப்பியுள்ளது. அதாவது தங்களுடனான அமைதி பேச்சுவார்த்தையை முழுமையாக நிறுத்துமாறும் செங்கடல் பிரதேசத்தில் அமெரிக்காவிற்கும் Israel இராணுவத்திற்கும் எதிராக தாக்குதலை நிறுத்தாதவரை அமைதி பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என்றும் சவுதி அரேபியா கூறியிருக்கிறது. இதற்கு Yemen ஹவுதிகளின் தலைமைகள் பின்வருமாறு பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது donaldtrump அமெரிக்காவினுடைய அதிபராக அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றதன் பின்னர் அமெரிக்காவின் உதவியுடன் சவுதி அரேபியாவானது Yemen ஹவுதிகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாக எங்களுக்கு உளவு தகவல் கிடைத்திருக்கின்றது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாகவே சவுதி அரேபியாவின் தலைமை அதிகாரிகள் தற்போது எங்களுக்கு செய்தியினை அனுப்பியுள்ளார்கள் என்று கூறுகின்றார்கள். ஏமனின் முக்கியமான எல்லை பிரதேசங்களிலிருந்து ஹவுதிகளுக்கு எதிராக சவுதி அரேபியா நடத்தப்போகின்ற இந்த தாக்குதல்களுக்கு donaldtrump நிதியுதவி வழங்குவதாகவும் எங்களுக்கு உளவு தகவல் கிடைத்துள்ளது. ஆனால் நாங்கள் இதை பற்றி பயப்படவும் இல்லை, கவலைப்படவும் இல்லை. ஏனெனில் எங்களுக்கு ட்ரம்பை பற்றி மிகவும் நன்றாக தெரியும். அவருடைய அறிவிப்புகள் பயத்தை ஏற்படுத்துவது போல் இருந்தாலும் அது ஒருபோதும் நடைமுறைக்கு சாத்தியமானதாக காணப்படாது. நாங்கள் சவுதி அரேபியாவினை நேரடியாக எச்சரிக்கின்றோம். எங்களுக்கு எதிரான புதிய ஆக்கிரமிப்பு போரை நடத்துவதற்கு விரும்பினால் முன்பை விட அதிகளவான இழப்புகளையே சந்திக்க நேரிடும். Yemen மக்களுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட போகும் எந்த ஒரு போரும் Israel உக்கும் அமெரிக்காவிற்கும் உதவுவதற்காக உருவாக்கப்பட்ட போராகவே கருதப்படும். மேலும் இந்த போரானது Yemen மக்களை மேலும் பலப்படுத்துவதாகவே அமையும். Yemen மக்களின் பலத்தையும் Yemen இராணுவத்தின் பலத்தையும் சவுதி அரேபியா இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. சவுதி அரேபியா அதனுடைய திட்டங்களையும் எண்ணங்களையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் என்ன நடக்கும் என்பதனை சவுதி அரேபியாவின் தலைமகன் புரிந்து கொள்வார் என்று Yemen ஹவுதிகளின் புரட்சித் தலைவர் மிரட்டலான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இந்நிலையில் பல்லாயிரம் கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள Israel இன் தலைநகரமான டெல் அவிவை இலக்கு வைத்து தாக்கக்கூடிய வல்லமை படைத்த ஹவுதிகளுக்கு சவுதி அரேபியாவின் இலக்குகளை சவுதி அரேபியாவில் உள்ள அமெரிக்காவின் இராணுவ தளங்களை தாக்கி அழிப்பது அவ்வளவு கடினமான விடயமாக அமையாது என்றே சர்வதேச ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். மறுபுறம் சிரியாவை கைப்பற்றியுள்ள புதிய அரசானது மீண்டும் சிரியாவை கட்டியெழுப்புவதற்கு பணப்பற்றாக்குறையினால் போராடி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்தினை பயன்படுத்திக் கொண்டு உலக நாடுகள் பண உதவி வழங்குவதன் மூலம் சிரியாவினை தமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்காகவும் தமக்காக சிரியாவினை செயற்படுத்துவதற்காகவும் போட்டி போட்டுக் கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் Israel இன் பிரதமர் நெதன்யாகுவும் இன்னும் சில தினங்களில் அமெரிக்காவின் அதிபராக வர இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பும் ஒன்றிணைந்து சிரியாவை இன ரீதியாக தனித்தனி நாடாக பிரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருவதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. நெதன்யாகுவின் விசேட பிரதிநிதிகளும் மத்திய கிழக்கிற்கான டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரதிநிதிகளும் சிரியாவை இன ரீதியாக தனி நாடாக பிரிப்பதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்திருப்பதாக ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. அதன்படி அமெரிக்காவின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கக்கூடிய வடகிழக்கு சிரியாவை குர்திஸ் மக்களின் தனிநாடாக அறிவித்து குர்திஸ்தான் நாடாக உருவாக்கப் போவதாக கூறப்படுகின்றது. அதேபோல் சிரியாவின் தெற்கு பிரதேசத்தை முழுமையான ரூஷ் இனத்தவர்களிடம் ஒப்படைக்கப் போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு சிரியாவை இன ரீதியாக பிரித்து தனி நாடுகளாக உருவாக்குவதற்காகவே நெதன்யாகுவும் ட்ரம்பும் திட்டமிட்டு வருகின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. இப்படியான நிலைமையில் சவுதி அரேபியாவில் விசேட ஒன்றுகூடல் ஒன்றும் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், துருக்கி மற்றும் அரபு நாடுகளினுடைய பிரதிநிதிகள் இந்த ஒன்று கூடலில் கலந்து கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்போது சிரியாவிற்கான பொருளாதார தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்றும் தெற்கு சிரியாவிலிருந்து Israel ராணுவம் வெளியேறுவதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. ஒரு வருடத்திற்கு மேல் நீடிக்கின்ற காசா போரிலேயே Israel ராணுவத்தினை கட்டுப்படுத்த முடியாத இந்த அரபு நாடுகளால் சிரியாவில் மாத்திரம் எவ்வாறு Israel இன் ஆதிக்கத்தினை கட்டுப்படுத்த முடியும் என்றும் இந்த ஒன்று கூடலானது வெறும் வேடிக்கையான எந்தவித பிரயோசனம் இல்லாத ஒன்று கூடல் என்றும் சர்வதேச நிபுணர்கள் விமர்சிக்கின்றார்கள். அடுத்து காசாவில் உள்ள Hamas போராளிகள் Israel ராணுவத்தின் ஒவ்வொரு அசைவுகளையும் கேமரா மூலம் கண்காணித்து வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வடக்கு காசாவையும் முழுமையாக முற்றுகையிட்டு உச்சளவிலான வான் தாக்குதல்களையும் தரைவழி தாக்குதல்களையும் Israel ராணுவம் மேற்கொண்டு வந்த போதிலும் அங்குள்ள Hamas போராளிகளை முழுமையாக முறியடிக்க முடியாமல் போராடி வருவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் Israel இன் சேனல் 12 ஊடகத்தினுடைய ராணுவ ஆய்வாளர் Israel ராணுவத்தின் வீரர்களின் சாட்சியங்களை வைத்து பின்வருமாறு கூறுகின்றார். வடக்கு காசாவில் Israel ராணுவத்தினுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளையும் Hamas கேமரா மூலம் தொடர்ச்சியாக கண்காணித்து வருகின்றது. வடக்கு காசாவின் பல பிரதேசங்களில் நூற்றுக்கணக்கான கேமராக்களை Hamas போராளிகள் பொருத்தியிருப்பதை கண்டதாக Israel ராணுவத்தினர் பலர் கூறுகின்றார்கள். இந்த கேமராக்கள் மூலம் வடக்கு காசாவினை முழுமையாக Hamas கண்காணித்து வருவதாகவும் ரகசிய பாதைகளை பயன்படுத்தி வெடிகுண்டுகளை வைப்பதாகவும் கூறப்படுகின்றது.
இந்த கேமராக்களின் உதவியுடனேயே Israel இராணுவத்தின் மீது Hamas போராளிகள் துல்லியமாக தங்களது தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள் என்றும் அவர்கள் மேலும் பலமடைந்து வருவதற்கு காரணம் அவர்களிடம் காணப்படுகின்ற ஒற்றுமை என்றும் கூறியுள்ளார். இது மாத்திரமன்றி Israel இராணுவத்தினரால் 3 மாதங்களுக்கு முன்னர் அளித்த சுரங்கப்பாதைகளை Hamas போராளிகள் மீள கட்டமைத்து பயன்படுத்தி வருவதாக கூறப்படுகின்றது. இதனால் ஏனைய இடங்களை விட வடக்கு காசாவில் Israel இராணுவம் நிலைத்திருப்பது மிகவும் கடினமான விடயம் என்று வெளிப்படையாக தெரிவித்துள்ளதாக இராணுவ ஆய்வாளர் கூறியுள்ளார். இது மட்டுமல்லாமல் பல மாதங்களுக்கு முன்னர் இறந்ததாக கூறிய அல்கசாம் படைப்பிரிவினுடைய முக்கிய தளபதி உயிருடன் இருப்பதாகவும் Israel இராணுவம் கூறுகின்றது. ஒருபுறம் Israel இராணுவம் Hamas போராளிகளை அழைத்து வருகின்ற நிலையில் மறுபுறம் பல மடங்கு Hamas போராளிகள் மீண்டெழுந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள காட்டுத் தீயானது யாரும் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு பல இழப்புகளையும் சேதங்களையும் ஏற்படுத்தி வருகின்றது. இந்த காட்டுத் தீயினை கட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்கா கனடாவின் உதவியை நாடி பெரும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றது. இந்நிலையில் அமெரிக்காவிற்கு மீண்டும் அதிர்ச்சி தருகின்ற சம்பவம் ஒன்று அங்கு நடைபெற்றுள்ளது. அதாவது இந்த காட்டுத்தீயின் பேரிழப்புக்கு மத்தியில் அமெரிக்க கொள்ளையர்களின் ஆதிக்கம் அதிகரித்து வருகின்றது. குறித்த பிரதேசத்தில் ஊடுருவி இருக்கக்கூடிய அமெரிக்க கொள்ளையர்கள் இராணுவ தளங்களை விட்டு வைக்கவில்லை என்றும் அதன்படி அமெரிக்க இராணுவ தளத்தில் உள்ள 4 ஜீப் வண்டிகளையும் மேலும் பல இராணுவ தளவாடங்களையும் ஆயுதங்களையும் தோட்டாக்களையும் இவர்கள் கொள்ளையடித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு இவர்களால் கொள்ளையடிக்கப்பட்ட அமெரிக்க இராணுவ ஆயுதங்களும் இராணுவ உபகரணங்களும் ஆயுதப்படைகளுக்கு விற்பனை செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு சில கொள்ளையர்கள் அமெரிக்க பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தாலும் பல கொள்ளையர்களையும் கொள்ளை சம்பவங்களையும் தடுத்து நிறுத்த முடியவில்லை என்று அமெரிக்க ஊடகங்கள் கூறுகின்றன. கூடிய விரைவில் ஒரு யுத்த நிறுத்தத்தினை அடையும் நோக்கில் காசாவில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையானது தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் உள்வரும் நிர்வாகம் முதன்முறையாக Israel மீது உண்மையான அழுத்தத்தை பிரயோகிப்பதால் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட வாய்ப்புள்ளதாக ஊடக ஆய்வாளர் பேராசிரியர் முகமது எல்ஸ்மாரி கூறுகின்றார். இதற்கிடையில் காசாவில் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரித்து வருகின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் காசா பகுதி முழுவதும் Israel நடத்திய தாக்குதலில் குறைந்தது 61 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் மற்றும் 281 பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சகம் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.